Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academyல வந்து MTS test MTSல வந்து அந்த 199 கட்டி ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு இதுக்காக நான் இந்த பப்ளிக்கா இந்த வீடியோ அனௌன்ஸ் பண்றேன்ற காரணம் சொல்லிடுறேன். ஜென்ரல் நாலேஜ், ஏன்னா இதை வந்து நான் கம்யூனிட்டியில ஷேர் பண்ண போறேன். அந்த ஒரு லிங்கை நீங்க மறந்துடுவீங்க பார்க்கறதுக்கு, வீடியோ மட்டும் தான் பார்த்துட்டு அந்த லிங்கை பார்க்க மறந்துடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவே போடுறேன். ஸோ ஜென்ரல் நாலேஜ் வந்து 100 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் 1ல 100 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் போடுறோம். ஸோ இதுக்கு மேலேயுமே இது பார்ட் பார்ட்டா நான் ரிலீஸ் பண்ணுவேன். ஸோ 199 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கவங்களுக்கு அந்த லிங்க்ல வந்து வந்துடும். நீ PDF download பண்ணி வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுமா. ஸோ இது படிக்கும் போது உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது வந்து இதை ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் முதற்கொண்டு அதுக்கப்புறமா எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் முதற்கொண்டு எல்லாமே கலந்து கொடுத்துருக்கோம். ஜிகேன்னு பொறுத்தவரையும் சோஷியல் சயின்ஸ் இருக்கும், ஸ்டாட்டிக் ஜிகே இருக்கும், சயின்ஸ் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். இதுல நீ பார்க்கும் போதே உனக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஓ, இதெல்லாம் நம்ம படிக்கல, இந்த மாதிரி ஏரியாவை தான் நம்ம கவர் பண்ணணும் எக்ஸாமுக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் இதுல இருக்கிறத படிச்சாலே உனக்கு உன்னுடைய எக்ஸாம்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸை எப்படி ஒமிட் பண்ணலாம் ஆன்சர் ஆப்ஷன்ற மாதிரி இதெல்லாம் வந்துடும். ஏறத்தாழ பாருங்களேன், பைலிங்குவலா கொடுத்துருக்கோம். கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பைலிங்குவலா உனக்கு கொடுத்துருக்கோம். தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். ஸோ கொடுத்துருக்கிற கொஷின்ஸை வந்து கம்யூனிட்டியில வந்து ஜென்ரல் நாலேஜ் பார்ட் 1 லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த 100 கொஷின்ஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமும் நான் வாரத்துக்கு ஒரு PDF உனக்கு ரிலீஸ் பண்றேன். உனக்கும் கொஞ்சம் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இந்த ஒரு வாரத்துக்குள்ள படிச்சு இந்த 100 கொஷினையும் படிச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிகேக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்காதீங்க, படிங்க. செஷன் 2ல இருக்கக்கூடிய ஜிகே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேட்ட எக்ஸாம்ஸ்னுடைய கோர்வை அதை தான் வந்து நாங்கள் வந்து எப்படி எப்படிலாம் பிரிச்சு எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் தான் எடுத்துட்டு வந்து உனக்கு கொடுத்துருக்கோம். அது ஹிஸ்ட்ரியிலனா இருக்கட்டும், பாலிட்டினா இருக்கட்டும், ஜியாகிரபினா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும். ஸோ இந்த 100 கொஷின்ஸை மறக்காம டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க கைஸ். ஸோ இதை நான் இதில் பப்ளிக்காக போட்டதுக்கான ரீசன், அங்கே கம்யூனிட்டியில நாங்கள் வந்து மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் ஷேர் பண்ண போறோம். அது பார்க்கும்போது உனக்கு கரெக்டாக தெரியுமே அப்படின்றதுக்காக. ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு படிங்க. வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக எடுக்கப்பட்ட முயற்சி தான் இது. ஸோ பார்ட் 1ல இருக்கக்கூடிய 100 கேள்விகளை படிச்சுட்டு நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த பார்ட்டை நான் ரிலீஸ் பண்றேன். ஓகேங்களா? Thank you.